Hi friends, welcome to Latha's Ulagam. இன்றைக்கி வந்து நம்ம முல்தானி மட்டி சோப்பு தான் செய்ய போகிறோம். இந்த சோப் வந்து ரொம்ப ஸ்கின்னுக்கு நல்லது. நம்ம முகத்துக்கு இதை போடும்போது தொடர்ந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் போல் போடும்போது முகத்தில் இருக்கிற கருமைன்னு சொல்கிறோம்ல, அந்த பிக்மெண்டேஷன் அதெல்லாம் நீங்கிடும். முகத்தில் இருக்கிற சுருக்கம் இதுவும் நீங்கிடும். கொஞ்சம் கலர் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஆனால் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே யூஸ் பண்ணணும். வாங்க இப்போ இந்த சோப்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு நான் கிளிசரின் சோப் பேஸ் வந்து ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கேன். நம்ம பியர் சோப்புலாம் செய்கிறோம்ல, அந்த சோப் செய்கிறதுக்கு பயன்படுத்துகிற பேஸு இது வந்து இந்த மாதிரி பார் பாராக கிடைக்கிது. நம்ம எல்லா ஊர் கெமிக்கல் கடையிலையும் கிடைக்கும். அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி ஆப்லேயும் வாங்கிக்கலாம். ஒயிட் கலரில் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் இந்த பேஸு. இது வந்து ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கேன். அப்புறம் தேங்காய் எண்ணெய் வீட்டில் அரைச்சது, இது வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி மில்லி எடுத்திருக்கேன். முல்தானி மட்டி இது, இதிலிருந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கலாம். அப்புறம் வாசனைக்காக சென்ட் எடுத்திருக்கேன். அது வந்து அத்தர் தான். இதுக்கு பதிலாக நம்ம வந்து ஜாஸ்மின் சென்ட்டு, ரோஸ் சென்ட்டு இந்த மாதிரி எது வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு கடைசியாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க தேவையான பொருள். இப்போ வந்து இந்த சோப் பேஸை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம் கத்தி வச்சு. இது அப்படியே பெருசு பெருசாக போட்டோன்னா இது மெல்ட் ஆகி வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகும். நம்ம வந்து டபுள் பாயில் மெத்தடில் தான் இதை மெல்ட் பண்ணி லிக்விட் ஆக்க போகிறோம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம். ஈஸியாக கட் பண்ண வரும். இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுக்குங்க. அப்புறமா இட்லி பாத்திரம் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம இட்லிக்கு வைக்கிற தண்ணி மாதிரி ரெண்டு மடங்காக தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிக்க விட்டுறலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த பாத்திரத்தை அந்த சுடுதண்ணி மேலே வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு மூணு நிமிஷம் போல் விட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் அடுப்பை குறைச்சிக்கலாம். பாருங்க, நல்லா மெல்ட் ஆகிட்டு இருக்கு ஒரு மூணு நிமிஷத்தில். இது ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆகி உருகி வந்ததுக்கப்புறமா நல்லா தேங்காய் எண்ணெய் மாதிரியே இருக்கும். பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா லிக்விடாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும். இது அப்படியே கரைஞ்சிட்டு இருக்கட்டும். நம்ம அதுங்குள்ள முல்தானி மட்டி பவுடரை வந்து தேங்காய் எண்ணெயில் கரைச்சி கொண்டுட்டு வந்துடலாம். இப்போ நூற்றி இருபத்தஞ்சி மில்லி தேங்காய் எண்ணெய் இந்த பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். இதில் வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம் முல்தானி மட்டி பவுடரை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சில்வர் ஸ்பூன் எடுத்துக்கலாம், இல்லை பிளாஸ்டிக் ஸ்பூன் எது வேணுன்னா எடுத்துக்கலாம். அதை எடுத்து நல்லா கலந்து விட்டுறலாம், கட்டிலாம் எதுவும் இல்லாமல். நம்ம இதே மாதிரி சந்தன பவுட்ரை வச்சும் சந்தன சோப் செய்யலாம். முல்தானி மட்டி பவுட்ருக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயில் சந்தன பவுட்ரை கலந்துட்டோம். இதே மெத்தடில் சோப் தயாரிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கலந்து வச்ச அந்த முல்தானி மட்டி கரைசலை இதில் சேர்த்துடலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துகிட்டே இருக்கலாம். கொஞ்ச நேரத்தில் இன்னும் கொஞ்சம் திக்காகி வரும். அடியில் வந்து இந்த முல்தானி மட்டி கொஞ்சம் கட்டி மாதிரி தெரிஞ்சுது கரையாமல் அப்படின்னா கரண்டிலே நல்லா தேய்ச்சி கரைச்சி விட்டு இதில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்க, அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்குது.
இப்போ நல்லா இந்த மாதிரி லிக்விட் ஆகிடுச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி கீழே வச்சுட்டு இந்த அத்தர் சென்ட்டில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கரண்டியில் நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கு வந்து நான் சோப் மோல்டு வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னையே இந்த மாதிரி சோப் செஞ்சேன். அப்போ வந்து காஸ்டிக் சோடா வாங்கி தேங்காய் எண்ணெயில் கலந்து செய்வோம்ல, அந்த மெத்தடில் செஞ்சுருக்கேன். அதுவே எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு மேலே சோப் வந்துச்சு. நிறைய சோப் செஞ்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இடையில கொஞ்சம் கேப் விட்டுட்டேன். அப்புறம் இப்போ தான் வந்து சோப் பேஸ் வாங்கி செஞ்சிகிட்ருக்கேன். இந்த மோல்டில் இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாம். இது ஒவ்வொரு பாரும் வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம் சோப்பு வரும். இதே மாதிரி எல்லாத்துலேயும் ஒரே லெவலாக விட்டுறலாம். இப்போ ஆறு சோப் வந்திருக்கு. ஒரு சோப் நூற்றி இருபத்தஞ்சி கிராம் வரும். இதை அப்படியே செட்டாக விட்டுறலாம். வெளியில் வச்சோம்னா ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் விடலாம். இதுவே ஃப்ரீசரில் வச்சோம்னா ரெண்டு மணி நேரத்தில் செட் ஆகிடும். நான் வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா தான் இப்போ எடுக்கிறேன். நல்லா கெட்டியாகிருக்கு சோப்பு, சூப்பராக வந்திருக்கு. இதை வந்து ஒரு பத்து நாள் அப்படியே விட்டுறலாம். அப்போ வந்து சோப் நல்லா கெட்டியாக இருக்கும். சீக்கிரமாக எடுத்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக யூஸ் பண்ணும்போது கரைஞ்சி போயிடும். அதனால் ஒரு பத்து நாள் கழித்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சோப்பு எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டேன். ஆறு சோப்பையும் எல்லா சோப்புமே நல்லா கமகமன்னு அந்த அத்தர் வாசனையோட சூப்பராக இருக்குது. நல்லா திக்காகவும் இருக்குது. இதை அப்படியே ஒரு பத்து நாள் ட்ரை ஆக விட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.